அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் தலைமுறை ஜோதிடர் கோபால் ஐயா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our welcome பண்ணிடலாம். வணக்கங்க ஐயா,
வணக்கம் மணிகண்டன், நல்லா இருக்கிறீங்களா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க ஐயா?
நல்லா இருக்கிறேன்.
நம்ம வந்து புத்தாண்டு பலன்கள் வரிசையில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் நீங்கள் பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. எல்லாம் ஆவலை எதிர்பார்த்திருந்த ஒரு ராசின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலம் பண்ண சம்பவங்கள் அப்படி. ஸோ அதனால வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாச்சு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குதா அப்படின்னு நேயர்கள் விருப்பப்பட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் கோச்சார ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படி இருக்கு, ரிஷப ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே மாதிரி இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயில் நமக்கு எண்டாவது வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதோட கோச்சார ரீதியாக இருக்கிற பலன் சொல்லுங்க.
அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசி எந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பார்கள்?
ம்
இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததே rohini நட்சத்திரத்துல ரிஷபராசியில தான் இந்த வருஷமே பிறந்திருக்குது.
ம் ம்
நான் வந்து வெறும் பேச்சுக்காக சொல்லல, இந்த பன்னெண்டு ராசிகளிலேயே ரிஷப ராசிக்கு தான் ஒரு அபரிவிதமான யோகம். ஏன் சொல்ற அப்படின்னா, அந்த குரு பகவான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அது போக இவங்களுக்கு சனி பகவானும் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க, ராகு பகவானும் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த குரு பகவான் ஆகப்பட்டது ஜூன் மாசத்துக்கு மேல, ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி பெயர்ச்சியாகி உச்சம் பெற்ற ஸ்தானமான கடகத்துக்கு போக போறாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து சனி லாபஸ்தானம், சனி வந்து பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம், அந்த ராகுவுமே பத்தாம் இடம். இது எல்லாமே கணக்கு வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும், யாரை நம்பி ஏமாந்து போயிருந்தாலும், யாரால் வஞ்சிக்கப்பட்டிருந்தாலும் அதையெல்லாம் உதறி தள்ளிட சொல்லிருங்க. அதெல்லாம் மனசுல எதுவுமே வச்சுக்கவே வேண்டாம். இப்ப ஃப்ரெஷ்ஷா வர சொல்லுங்க. இந்த பீரியடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களுக்கு தான், ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். ரிஷபராசிக்காரங்கள் உறுதியோடு உழைப்பவர்கள், எந்த விஷயமாக இருந்தாலும் உழைச்சு ரிசல்ட் பார்க்கிறவங்க. அது போக தன்னுடைய அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, தன்னுடைய குடும்பம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கோசரமே உழைக்கிறவர்.
அப்படி உழைத்து இன்னைக்கு வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு எதுவுமே இல்லையே, தன்னுடைய மனைவிக்கு எதுவுமே இல்லை, தன்னுடைய மக்களுக்கு எதுவுமே இல்லை, நம்ம எல்லாத்துக்கும் உழைச்சிட்டு அவங்க சைட்ல இருந்து நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம எதுவுமே பார்க்கலையே அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு உணர்ந்திருக்கிறாங்க. அப்ப தன்னுடைய குடும்பத்துக்கோசரம் வாழணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சாதிக்கணும், இவங்க எல்லாத்துக்கும் முன்னாடியும் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற வைராக்கியம் இன்னைக்கு தான் வந்திருக்குது.
இப்போ மூன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் எந்த வித பலன்கள் தராங்க ஐயா?
இந்த மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் ஆகப்பட்டது உச்ச குரு. கடகத்துல போய் அந்த குரு உச்சமாகிறாரு. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து பிரயாணங்களில் வெற்றி, இவங்களுடைய முயற்சிகள் பலனளிக்கும், பலன் கொடுக்கும்.
ம் ம்
அப்ப இதற்கு முன்னாண்ட ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, நஷ்டமே இருக்கும். ஒரு வியாபாரத்தை போய் பேசியிருப்பாங்க, அதுவும் நஷ்டமே இருக்கும். இது போக வந்து தொழிலில் இருப்பாங்க, அந்த தொழிலில் இருந்தும் ஓனர் நம்மளை கண்டுக்கலையே, நம்மளை வந்து அந்த சூப்பர்வைசர் நம்மளை கண்டுக்கலையே, நம்ம இவ்வளவு அழகா வேலை செய்யறோம், ஒரு பாராட்டு கூட பாராட்டலையே, ஒன்றும் தெரியாதவங்க அவங்களே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேர் வாங்கிட்டு அவங்ககிட்ட நல்ல சகஜமா இருக்கிறாங்களே, நம்ம எல்லாமே செஞ்சு நம்மளுக்கு நல்ல பலன் இல்லையே அப்படின்னு வேதனைப்பட்ட அந்த ரிஷப ராசிக்காரங்கள் அவங்களுக்கு அதே ஓனராகப்பட்டது, அதே பாஸ் ஆகப்பட்டது, அதே சூப்பர்வைசர் ஆகப்பட்டது கூப்பிட்டு, நீங்க அருமையா வேலை செய்றீங்க, உங்களுடைய வேலை பிரமிக்கத்தக்க அளவுக்கு இருக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை, உங்களுக்கு இன்னும் ப்ரமோஷன் கொடுக்கணும், உங்களுக்கு இன்னும் சம்பள உயர்வு கொடுக்கணும் அப்படின்னு அவங்களே கூப்பிட்டு இவங்களுக்கு ப்ரமோஷனோ இல்லை சம்பள உயர்வோ இல்லை இவங்களுக்கு ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்போ கண்டிப்பா கொடுப்பாரு. அது போக இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அந்த அஞ்சாம் பார்வையாக இவங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறாங்க. அப்ப அந்த ஏழாம் இடம் என்பது என்ன?
திருமணம், ம்
கலஸ்திரஸ்தானம். அப்ப அந்த கலஸ்திரஸ்தானம், அந்த கலஸ்திரத்துக்கோசரம் தான் ரிஷபராசிக்காரங்களே நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் ஆக வேண்டிய வயசுலயுமே இன்னும் கல்யாணம் ஆகல, அந்த ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும். அப்ப கல்யாணம் ஆக வேண்டிய வயசுல இவங்க ஒரு போய் பொண்ணு பார்த்தாங்க, இல்ல மாப்பிள்ளை பார்த்தாங்க, பொண்ணு செட் ஆகல, மாப்பிள்ளை செட் ஆகல, செட்டான மாப்பிள்ளையுமே கல்யாணத்துக்கு வரும்போது அதுவும் வந்து கட்டாயிருச்சு. அப்ப இதெல்லாம் பெத்தவங்களுக்கு எவ்வளவு வேதனையை கொடுக்கும் சொல்லுங்க. அந்த பெத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் தடுங்கலை போச்சே, நம்ம பையனுக்கு நல்ல வரன் கிடைக்கலையே, ரெண்டு வருஷமா மூணு வருஷமா தேடிட்டு இருக்கிறோமே, அப்படி நம்ம பையனுக்கு எந்த குறையும் இல்லையே, நம்ம பொண்ணுக்கு எந்த குறையும் இல்லையே, நாமளும் நல்ல தகுதியில் தான் இருக்கிறோம், அப்படி இருந்துமே நம்மளுக்குமே எதுவும் நடக்க மாட்டேங்குதே. இப்ப பாரு, அவங்களுக்கெல்லாம் தகுதி இல்லை, அவங்களுக்கு வசதி இல்லை, தகுதி இல்லைன்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்கு வசதி இல்லை, அவங்க நம்ம மாதிரி அந்தஸ்தும் இல்லை. அப்படி இருந்தும் அவங்க வீட்டுல என்ன நடக்குதே, நம்ம வீட்டுல எல்லாமே இருந்தும் நம்ம வீட்டுக்கு ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு ஏற்கனவே பெண் சாபம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு சில குடும்பங்கள்ல நடக்குது, ஒரு சிலர் பரிகாரம் பண்ணிக்கிறாங்க.
எல்லாத்துக்குமே இருக்குங்களா அது?
கண்டிப்பா ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு பெண் சாபம் அப்படிங்கிறது அவங்க ஜாதக வழியாகவே, அவங்க பிறந்த ரிஷபராசின் வழியாகவே அது வந்துட்டு இருக்குது.
எதனாலங்க ஐயா?
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்த பெண்கள் கல்யாணம் பண்ணியும் கஷ்டப்படுறாங்க. ரிஷபராசியில் பிறந்த ஆண்களும் கல்யாணம் பண்ணியும் மிகவும் வேதனை வருத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. இது ஒரு சிலர் வந்து கோயிலுக்கு போயோ இல்லை ஒரு சிலருக்கு பரிகாரம் பண்ணியோ இதில் தப்பிச்சுட்டு நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால சில மேரேஜ் தடங்களும் வருது. அதனால ஏதாவது கோயிலுக்கு போகலாம். அவங்க கோயிலுக்கு போகணும்னா அவங்க போறது பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். திருச்சியில திருப்பட்டூர்ல இருக்கக்கூடிய பிரம்ம புரீஸ்வரர் ஆலயம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய சாபத்தீடு அப்படிங்கிறது தீரும். அது போக பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த பீரியட்ல இந்த வருஷத்துல நல்ல குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வேதனை, நம்ம கல்யாணம் பண்ணி மூணு வருஷமாச்சு, அஞ்சு வருஷமாச்சு, நம்மளுக்கு பின்னாண்ட கல்யாணமானவங்களுக்கு எல்லாமே ஒரு வருஷத்துல குழந்தையாச்சு, ரெண்டு வருஷத்துல குழந்தையாச்சு, அவங்கெல்லாம் குழந்தைய தூக்கி கொஞ்சிட்டு இருக்கிறாங்களே, நம்மளுக்கு இன்னும் குழந்தை இல்லையே அப்படின்னு வேதனைப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். இது வேணா எழுதி வச்சுக்க சொல்லுங்க. இது போக பார்த்தீங்கன்னா ஆஹ் இவங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன்பது பத்தாம் இடத்துல ராகு கும்பத்துல. அப்ப அந்த பத்தாம் இடத்துல அந்த ஒன்பது பத்தாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்தாம் இடத்துல தான் அந்த பாவி இருக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானாப்பட்டது அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்கறாங்க. இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து இவங்களுக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய யோடம் யோகம், அந்நிய மனிதர்களால் இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சகாயம், வேற மொழி பேசுறவங்க இல்லை வேற நாட்டுக்கு போயோ இல்லை வேற ஆஹ், அவங்களுக்கு வந்து பார்த்தா லாங்குவேஜே மாறி இருக்கும், அப்படிப்பட்ட இடத்துல போயிட்டு இவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அப்ப வேற நாட்டுல போயும் வளரலாம், வேற ஸ்டேட்ல போயும் வளரலாம், வேற டிஸ்ட்ரிக்ட்ல போயும் வளரலாம். அது மாதிரி வாய்ப்பு அந்நிய மனிதர்களால் இவங்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல ரிஷப ராசிக்காரங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவானை, சாரி சனி பகவானை அந்த குரு பகவானும் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த சனி பகவானும் இவங்களுக்கு நல்லதை தான் செய்வார்.
சிறப்பு.
ஏன்னா வந்து ஒரு தொழிலுக்கு காரகனே சனி பகவான் தான். இந்த ஆயுளுக்கு காரகனே சனி பகவான் தான். ரிஷபராசியில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த சனியை குரு பார்க்கறதுனால அவங்களுக்கு வரக்கூடிய கண்டங்கள் வராது, அவங்களுக்கு வரக்கூடிய விபத்துகள் நடக்காது. அதனால வந்து இவங்க நூறுல போகலாம் இரநூறுல போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ம்.
இவங்களும் சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும். ஆனால் விபத்துக்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது போக இவங்களுக்கு நீண்ட ஆயுள், அது போக தொழில்காரனும் சனிதான். இவங்க எந்த தொழில் இப்போ இந்த புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்களோ யாருக்கிட்டையும் ஐடியா கேட்க வேண்டியதே இல்லை. இவங்களை ஆரம்பிக்க சொல்லுங்க, கண்டிப்பாக அதுல வந்து ஹிமாலய வெற்றி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சு இவங்க கடனையும் அடைச்சு அதை விட மேலே ஒரு படி நல்லா இருப்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் மேன்மை, வியாபாரத்தில் மேன்மை, ஒரு வேலையில ப்ரமோஷன், கலைத்தொழிலில் நல்ல வாய்ப்புகள். இப்போ இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க அவங்க படிச்சு ஒரு நல்ல இன்டர்வியூக்கு போகலாம், வேலை கிடைக்கும். அதுபோக நீட் எக்ஸாம் எழுதுனா அதுலேயுமே நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மாணவ மாணவிகளுக்கும் நல்லா இருக்குது, பெரியவர்களுக்கும் நல்லா இருக்குது, அவங்களை பெற்றவங்களுக்கும் இந்த பீரியட்ல நல்லா இருக்குது. ஆரோக்கியம், அவங்க மனசுக்கு ஒரு சந்தோஷம். அவங்க மனசுக்கு ஒரு சந்தோஷம்னா வீட்டுல வந்து ஒரு நடக்காத காரியம், அவங்க ஏங்கிட்டு இருக்கக்கூடிய காரியம், அந்த காரியம் நடந்து அதனால இவங்க சந்தோஷப்படுவாங்க.
இப்போ குரு குரு பயிற்சி பத்தி சொல்லிட்டு இருந்தோம். அதுல என்னன்னா ச குருவோடது அவரோட நேரா பார்க்கக்கூடிய அந்த ஏழாம் பார்வை, அது கரெக்டா பார்த்தீங்கன்னா அவரோட இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது.
ம்
ஸோ அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால எந்த வித பலன்கள் கிடைக்குது?
ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை மகரத்தை அந்த குரு பார்க்கிறார்.
குரு பார்க்கறாரு.
ஒன்பதாம் இடத்தை அந்த குரு பார்க்கறதுனால இவருக்கு வந்து பூர்வீகம் வலுப்பெறும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு தேரும்.
ம்.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கேஸு கோர்ட்டு இது மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க. இது பைசலாகும். இந்த வருடத்துல கண்டிப்பா அந்த பிரச்சனை தீரும்.
தந்தையார்கிட்ட இருந்து கருத்து வேறுபாடுகள் நீங்குமா?
கண்டிப்பா இப்போ அப்பா மகனுக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனைகளும் தீரும். இப்போ அண்ணன் தம்பிகளுக்கு பிரச்சனை, அதுவும் தீரும். பல நாளா பேசாம இருந்தவங்க இந்த பீரியட்ல ஒரு சுபகாரியம் நடந்து அதுக்கு போய் பேசக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும்.
ம்.
அந்த வாய்ப்புகளை உருவாக்கிடுவாங்க. அது போக ரிஷபராசிக்காரங்களுக்கு மறுமணம்.
ம்.
அப்போ வந்து ஒருத்தர் திருமணம் பண்ணி ஏதோ விபத்தாயிருச்சு, ஒரு வாழ்க்கை பிரிஞ்சு போயிருச்சு, மீண்டும் ஒரு கல்யாணம் பண்ணணும். அவங்க வந்து வேண்டாம் வேண்டாம் வேண்டான்ட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த பீரியட்ல முயற்சி பண்ணினால் அது நடக்கும். அப்படி இந்த மறுமணத்தால் அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமும் ஒரு நல்ல உயர்வும் ஒரு நல்ல திருப்தியும் கண்டிப்பா கிடைக்கும்.
சிறப்பு. சிறப்பு ஐயா. ஐயா, இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க எந்த விஷயம் பண்ணக்கூடாது, இதுல ரொம்ப கவனமா இருக்கும்.
ரிஷபராசியில பிறந்தவங்க வந்து எப்பவுமே எல்லாத்தையுமே நம்பிடுறாங்க. அப்ப எல்லாத்தையுமே நம்பி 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 இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. அப்ப இவங்க யாரை நம்புறாங்களோ அவங்க வந்து இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பலனை அனுபவிச்சுக்கிறாங்க. அவங்க இவங்களை யூஸ் பண்ணி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுறாங்க. ஆனா இவங்களுக்கு எதுவுமே நடக்கிறது இல்லை. அது போக ரிஷபராசிக்காரங்க யாருக்குமே ஜாமீன் போட வேண்டாம்னு சொல்லுங்க. ஜாமீன் போட்டாங்கன்னா மாட்டிக்குவாங்க. இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் போயிட்டு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல மன்னாதி மன்னர்கள். தன்னை பற்றி கவலையே பட மாட்டாங்க, தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. சோசியல் சர்வீஸ் இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. அப்போ வந்து அடுத்தவங்களுக்கு தடாம்னு ஒரு ஜாமீன் கையெழுத்து போடணும்னு போட்டுருவாங்க. அப்போ அவங்க அந்த போட சொன்னவங்க அவங்க கட்ட மாட்டாங்க, இவர் தான் கட்டிட்டு இருப்பார். அது வீட்டுக்கு தெரியாமல் இவர் கட்டிட்டு இருப்பார்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பாங்க. இல்லை, இவங்க வந்து கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மன்.
சில பற்றி ம்
அந்த மதுரை மீனாட்சி அம்மனை இந்த வருடத்தில் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போக சொல்லுங்க. அந்த கோயிலுக்கு போய் அந்த மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட்டு வர சொல்லுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இவங்களுக்கு ஒரு நல்ல கொடுப்பனையை கண்டிப்பாக கொடுக்கும். இது உறுதி.
சிறப்புங்க ஐயா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த ராசியை பற்றி பார்க்கலாம் ஐயா. நன்றி.
நன்றிங்க.